வசிஷ்டரின் பெருமை. வசிஷ்டர் ஒரு சிறந்த முனிவர். அவர் போற இடத்துக்கெல்லாம் என்ன செய்யுமா, அவருக்கு ஒரு இருக்கை வந்துருமா உட்கார்றதுக்கு. இப்போ மற்ற முனிவர்கள்லாம் கேட்டாங்களா தேவேந்திரன் போய், நாங்களும் தானே தவ வாழ்க்கை வாழ்றோம், எங்களுக்கு மட்டும் ஏன் இந்த பெருமை கிடையாது, அவருக்கு மட்டும் ஏன் இந்த நாற்காலி வருதுன்னு சொன்னோடனே, சரி உங்களுக்கு அதை நான் நிரூபிக்கிறேன்னு சொல்லிட்டு பக்கத்துல உள்ள கிராமத்துல போய் உங்களை விட பெரியவங்க யாராவது இருக்காங்களான்னு பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னாராம். இந்த முனிவர்கள் எல்லாரும் போனாங்க. போயிட்டு கொஞ்ச நேரத்துல வந்து இல்ல எங்களை விட யாருமே பெரியவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல வசிஷ்டர் அங்க வந்தாரு. வந்த உடனே இப்ப தேவேந்திரன் இவரை போய் அதே கிராமத்துல உங்களை விட சின்னவங்க யாராவது இருக்காங்களான்னு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். வசிஷ்டர் போய் பார்த்துட்டு வந்து யாருமே என்னை விட சின்னவங்க இல்லை அப்படின்னாரு. அப்போ வசிஷ்டர் என்ன சொல்றாரு, தான் சின்னவன்னு நினைக்கிறாரு. மற்ற முனிவர்கள்லாம் அவங்க பெரியவங்கன்னு நினைச்சாங்க. உடனே அவங்க தலை தொங்கி போச்சு. இப்ப தேவேந்திரன் அவரை பார்த்த உடனே அப்படியே தலை குனிஞ்சுக்கிட்டாங்க எல்லாரும். இதுதான் பைபிள்ல கூட ஒரு வசனம் இருக்கும், தாழ்த்தப்பட்டவன் உயர்த்தப்படுவான், உயர்த்தப்பட்டவன் தாழ்த்தப்படுவான் அப்படின்னு சொல்லி. ஆக வசிஷ்டருடைய பெருமை எதனால வந்தது? என்னைக்குமே கற்றுக்கொள்ளக்கூடிய மனோபாவத்தோட இருக்கணும். நம்மளை பெரியவங்கன்னு நாம சொல்லக்கூடாது, அடுத்தவங்க தான் சொல்லணும். நம்மளை சின்னவங்கள பாவிக்கிற பட்சத்துல நமக்கு எல்லா மேன்மையும் கிடைக்கும்.